ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். துலாம் லக்னத்திற்கு பத்து நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். நவம்பர் இருபத்தி ஒன்பது முதல் டிசம்பர் எட்டு வரை. முதல் நாள் நவம்பர் இருபத்தி ஒன்பது சனிக்கிழமை, பூரட்டாதி நட்சத்திரம், குருவனுடைய நட்சத்திரம், கும்பராசியில சந்திரன். ஐந்தாம் வீட்டில் சந்திரன் இருக்கிறது. பாசம், நேசம், கலைகள், தெய்வ ஈடுபாடுகள், வழிபாடுகள் இதையெல்லாம் இயக்கும். குழந்தைகள் மேலே இருக்கக்கூடிய பிரியத்தையும் காட்டும். அதுவும் இன்றைக்கு பூரட்டாதி குழந்தை காரகன் என்று சொல்லக்கூடிய குரு அவருடைய நட்சத்திரம். ஏற்கனவே ஐந்தாம் வீட்டில் ராகுவும் குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். ஆறாம் வீட்டில் சனியும் குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். பத்தாம் வீட்டில் இருக்கிற குருவும் குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்காங்க. நம்ம லக்னத்தில் இருக்கிற புதனும் குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்காங்க. அப்போ இத்தனை கிரகங்களும் இன்னைக்கு இம்பேக்ட் ஆகுது. அதாவது ஒரு வகையில் தெய்வ அனுகூலங்கள், நல்ல இன்பமான நிகழ்வுகள், கவுன்சிலிங், கன்சல்டிங், கமிஷன் இது மாதிரி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு ஒரு சிறப்பை கொடுக்கறது. இதெல்லாம் பண்ணும்போது உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருக்கவங்களுக்கு சனி ஹெல்ப் பண்ணுவார். சனியும் குரு நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால லக்னத்தில் இருக்கிற புதனும் சனியும் கூட நமக்கு ஒரு நல்ல பலனை தருகிறார். நவம்பர் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம், ஆறாம் வீட்டில் சந்திரன், ஆறாம் வீட்டில் சனி. இன்றைக்கு பலனை தருபவர் சனி. அவரும் குருவை போல பலனை தருவார். நல்ல நிகழ்வு தான். வேலைக்கு நல்லா இருக்கு, பணத்துக்கு நல்லா இருக்கு, தொழிலுக்கு நல்லா இருக்கு. ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். கேஸ் சம்மந்தப்பட்டது, அடிவயிறு மற்றும் மோஷன் ட்ரபிள், கால்வலி, நரம்பு சம்மந்தப்பட்ட உபாதைகள் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். இப்போ சனியினுடைய நட்சத்திரம் அப்படின்னாலே துலாத்தை பொறுத்த வரைக்கும் பொருளுக்கு நல்லாயிருக்கும், ஆனால் ஆரோக்கியத்துக்கும் உறவுக்கும் சுமாராக தான் இருக்கும். இப்போ நம்ம ஜாதகத்தில் சனி கெட்ட கிரகமாக இருந்தால் ரொம்பவுமே நமக்கு ப்ராப்ளம் பண்ணும். டிசம்பர் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை ரேவதி நட்சத்திரம், புதன் நம்ம குரு நட்சத்திரத்தில் இருக்கார், நம்ம ராசிலேயே இருக்கார்.
குருவும் பத்தாம் வீட்டில் இருக்கார். அதனால் பெருமை, புகழ், கௌரவம், சிந்தித்து செயல்படுதல், நம்ம சிந்தனைக்காக நம்ம நேரத்தை செலவிட்டு அதன் மூலம் புகழ் பெறுதல், நினைக்கிறது நடக்கிறது அப்படிங்கிறது இன்னைக்கு நடக்கும். டிசம்பர் ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை அஸ்வினி நட்சத்திரம், லக்னத்துக்கு ஏழில் சந்திரன். ஏழாம் வீடுங்கிறது குடும்பத்தை, கணவன் மனைவியை குறிக்கிறது, ரெண்டாவது குழந்தையை குறிக்கிறது, பார்ட்னரை குறிக்கிறது, கஸ்டமரை குறிக்கிறது. இதெல்லாம் ஏழாம் வீடு தான். அஸ்வினி அதிபதி கேது லாபத்தில் இருக்கார். அதுவும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். சுக்கிரன் உங்களுக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால எதிர்பார்த்த பணவரவு, எதிர்பார்த்த ஒரு பொருள் சேர்க்கை. இப்போ ஒருத்தர் பிரியமானவர்கிட்ட ஒரு அன்பளிப்பு கிடைத்தா கூட அது பொருளாக வரும். அந்த வகையில் பொருளாதாரத்துக்கு நன்மை செய்யக்கூடிய நல்ல நாள். டிசம்பர் மூணாம் தேதி பரணி நட்சத்திரம் மாலை அஞ்சு ஐம்பத்தொம்பது வரைக்கும் இருக்கு. சுக்கிரனுடைய நட்சத்திரம். தனஸ்தானத்தில் சுக்கிரன் சனி நட்சத்திரத்தில் இருக்கு. சனியும் ஆறாம் வீட்டில் இருக்கு. மிகச்சிறப்பு. அனைத்து விதமான தொழிலில், வேலையில், உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நல்ல ஈடுபாடோடு அங்கீகாரத்தோடு வெற்றிகள் கிடைக்கும். ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுனா கூட அதில் வெற்றிகள் கிடைக்கும். நமக்கென்று ஒரு மதிப்பு அது வந்து இன்னைக்கு நிச்சயமாக கிடைக்கும். மாலை அஞ்சு ஐம்பத்தொம்போதுக்கு மேலே கார்த்திகை நட்சத்திரம் டிசம்பர் நாலாம் தேதி வியாழக்கிழமை மதியம் ரெண்டு ஐம்பத்தி மூணு வரைக்கும் இருக்குது. இப்போ தான் எட்டில் போகிறாரு சந்திரன். அப்போ கவனமாக இருக்கணும். ஞாபக மறதி, உடம்பு அலைச்சல், ஹீட் ஆகிறது, கோவப்பட்டு பேசுறது, இது மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சூரியன் சனியுடைய நட்சத்திரத்திலிருந்து மாறி புதனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறதுனால, புதனும் நமக்கு ரெண்டாம் வீட்டிலேயே இருக்கிறதுனால இன்றைய காரியங்கள் சந்திரன் எட்டில் இருந்தாலும் எதிர்பாராத ஒரு பணவரவை குறிக்கிறதாகவும் லாபத்தை குறிக்கிறதாகவும், விடுபட்டு போன பணம் கிடப்பில் ரொம்ப நாளாக வராமல் இருந்த பணம் வர்றதாகவும், ஏதாவது ஒரு பொருள்கள் மூலமாக பொருள்கள் வாங்கி நாம் சேகரிக்கிற நிகழ்வுகளும் நடக்கும். டிசம்பர் நாலாம் தேதி வியாழக்கிழமை மதியம் ரெண்டு ஐம்பத்தி மூணுலேருந்து ரோகிணி நட்சத்திரம். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எட்டில் சந்திரன் பலமாக இருக்கார். ஹெல்த்தை பார்த்துக்கணும். தண்ணி தண்ணியில் குளிக்கும் போதும் அல்லது தண்ணி இருக்கிற இடத்துக்கு போயிட்டு வரும்போதும் கவனமாக இருக்கணும்.
தொழில், இப்போ பயிர் தொழிலோ அல்லது மளிகை, விவசாயம், பால் படு பொருட்கள், பழங்கள், பண்ணைகள், இதெல்லாமே தொழில் பலம் சந்திரன் கொடுக்கறதா இருந்தாலும் இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். உறவுகள், தாயார் வகை உறவுகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது ஒரு விரும்பத்தகாத நிகழ்வுகள் நமது மனதை சஞ்சலப்படுத்தலாம். டிசம்பர் ஆறாம் தேதி சனிக்கிழமை காலை எட்டு நாற்பத்தெட்டு வரைக்கும் மிருகஸ்ரீஷ நட்சத்திரம். வெள்ளிக்கிழமை நண்பகல் பதினொன்று நாற்பத்தஞ்சிலிருந்து செவ்வாயினுடைய நட்சத்திரம். இப்போ இவரும் தனஸ்தானத்தில் தான் இருக்கார். புதனுடைய நட்சத்திரத்திலையும் சனியினுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கார். பண வரவுக்கு ரொம்ப நல்ல நாள். அனைத்து விதமான வியாபாரங்கள், ஸ்டேஷ்னரி வியாபாரம், கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் இருக்கவங்க, எலக்ட்ரானிக்கல் எலக்ட்ரானிக்ஸு மற்றும் பேசி சம்பாதிக்கிறது, சர்வீஸ் பண்ணுறது, இது எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்குது. டிசம்பர் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை புனர்பூச நட்சத்திரம், குருவனுடைய நட்சத்திரம். இப்போ குரு வந்து மிதுன ராசிக்கு போயிடுறாரு. அப்போ பாக்கியம், அதிர்ஷ்டம், படிப்பு, மேல் படிப்பு, வெளிநாடு தொடர்பு அனைத்துக்கும் சிறப்பாக இருக்குது. வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்கு நல்லா இருக்குது. அனைத்து விதமான ஒரு சுமூகமான நடவடிக்கைகள், ஒரு பிரச்சனைகள்லேருந்து விடுபடுறது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கு. டிசம்பர் எட்டாம் தேதி திங்கட்கிழமை பூசம் நட்சத்திரம். பத்தாம் வீட்டில் சந்திரன் சனியினுடைய நட்சத்திரத்தில் போகிறார். சனி நமக்கு ஆறாம் வீட்டில் இருக்கிறதுனால வேலை வாய்ப்பு, பணவரவு, தொழில் தொடர்புகள், டிமாண்ட் அதிகரிக்கிறது, எல்லாமே நல்லா இருக்கும். சுக்கிரன் வந்து சனி நட்சத்திரத்துக்கு வந்துடுறார். நம்ம லக்னாதிபதி சனி நட்சத்திரத்துக்கு வந்துடுறார். அதனால் ஈடுபாடுகள் எல்லாமே தொழில் சார்ந்த, பணம் சார்ந்த, ஒரு பதவி புகழ் சார்ந்த ஈடுபாடுகளாக அமையும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.